கதையின் தலைப்பு இரண்டு மரம். ஒரு ஊரில் இரண்டு மரம் இருந்தது. ஒரு நாள் புயலில் ஒரு குருவி வந்தது. ஃபஸ்ட்டு மரத்தை கிட்டே கேட்டுதான், நான் உன் மரத்தில் கூடு கட்டிக்கிட்டான். ஃபஸ்ட்டு மரம் சொல்லிச்சா, நீ என் மரத்தில் கூடு கட்டக்கூடாது அப்படின்ச்சா. அண்ணாண்ட மரத்துக்கு போச்சான். அதனால் அந்த குருவியும் அண்ணாண்ட மரத்துக்கிட்ட போய் உன் உன்னோட மரத்தில் நான் கூடு கட்டிக்கிட்டா அப்படின்னு கட்டிக்கோன்னுச்சாம் அந்த மரம். ஒரு நாள் செம்மையாக புயல், ஆறு ஆறில் வெள்ளம் அடித்துட்டு போச்சாம். அப்போ அந்த மரம் வந்து கீழே விழுந்துதாம். அப்போ வந்து இந்நேரம் அந்த குருவிலாம் பார்த்து சிரிச்சுதாம். அப்போ வந்து சொல்லிச்சாம் அந்த மரம், நீயும் இருந்தா இப்போ நீ என் கூட தான் விழுந்திருப்ப அப்படின்னு சொல்லிச்சாம் மரம். அதனால இதுவும் நம்மளுக்கு யார் சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம கெட்டதாக நினைக்கக்கூடாது, நல்லதாக நினைக்கணும். நன்றி.
என் பேர் ஜானட் சோஃபியா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஒரு கதை சொல்ல வந்துள்ளேன். பேசாதவை பேசினாள் மல்லி. கதையின் தலைப்பு. பூ மல்லி பூங்காவுக்கு சென்றாள். அவள் செல்லும்போது வழியில் பூக்கள் இருந்தது. பூக்கள் இருந்தபோது அவள் பார்த்து மகிழ் மகிழ்ச்சி அடைந்தாள். அதை பார்த்த உடனே பூக்கள் பேசி பேசியது. நீ அழகாக இருக்கின்றையே, நீ எப்படி வந்துள்ளே அப்படின்னு கேட்டது. என்னை பறிக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிச்சான். அப்புறம் வந்து அது வந்து அவ வந்து சாப்பிட போனானா, சாப்பிட போகும்போது பார்த்தா யாரோ ஒரு பையன் வந்து சாப்பாடு எரிச்சிருக்கானா. அதை பார்த்துட்டு அவளும் கேட்குறாளாம். அந்த டைனிங் டேபிள் சொல்லுது, யாருன்னு தெரியல, யாரோ ஒரு பையன் நான் சாப்பிடும்போது சாப்பாடு எரிச்சிட்டான், அதனால நீயும் இறைக்காம அமைதியாக சாப்பிடுன்னு சொல்லிச்சான். அவளும் சரி நானும் இறைக்காம சாப்பிட்றேன்னு அவளும் இறைக்காம சாப்பிட்டாளாம். அப்புறம் த அவ கை கழுவ போகும்போது பார்த்தாலாம் கை தண்ணி யாரோ திறந்து விட்ருக்காங்க. அதை பார்த்த உடனே அச்சோ யாரோ தண்ணி திறந்து விட்ருக்காங்கன்னு போய் பார்த்தாலாம். அப்போதான் யாரோ திறந்து விட்ருக்காங்க. அந்த அதை பார்த்துட்டு ஐயோ தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு மூடி விட்டுருக்கா. அப்புறம் வரும்போது வெளியே ஒரு போர்டு இருந்ததா, யாரும் குப்பை குப்பையை வந்து நம்ம டஸ்ட்பின்ல போடணும், குப்பை தொட்டியில் போடணும்னு சொன்னாங்களா. அதே மாதிரி அவளும் குப்பை தொட்டியில் போட்டாலாம். கீழே அந்த குப்பையெல்லாம் அவள் எடுத்து போட்டாளாம். நன்றி.
என் பெயர் ராகேஷ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். கதை சொல்ல வந்துள்ளேன். முதலையின் நண்பர்கள். ஒரு ஊரில் முதலை இருந்தது. முதலைக்கு நண்பர்களே இல்லையா. அதனால் முதலை தண்ணீர் சோகமா இருந்துச்சு. மான் தண்ணி குடிக்கலான்னு வந்துச்சான். அப்பொழுது முதலை பார்த்து கேட்டுச்சான், முதலையே முதலையே, மானே மானே என்னை நண்பராக்கி ஏன் சொல்லிச்சான். ஓ ஆபத்துன்னு மான் ஓடிச்சான். அப்புறம் குரங்கு அங்கே வந்துச்சான். குரங்கண்ணா குரங்கண்ணா என்னை நண்பரா ஏற்றுக்கோன்னு சொல்லிச்சான். ஐயோ ஆபத்துன்னு குரங்கண்ணா ஓடிட்டாங்களாம். குரங்கு வந்து மரத்து மேலே போயிடுச்சான். அப்புறம் அந்த மரத்தில் ஒரு குண்டாக ஒரு பழம் இருந்துச்சான். அந்த பழத்தில் குரங்கு உக்காந்துச்சான். குரங்கு உக்காந்து விழுந்த போது அந்த முதலை போய் நண்பர் முதலை போய் அவன் அதுக்கு அடிபட்டது சரி பண்ணனால முதலை குரங்கு முதலைக்கு நண்பராகிச்சான். Thanks.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கனிஷ்கா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படித்துள்ளேன். ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். மிஸ் எனக்கு ஊஞ்சலுக்கு ஒரு ஒரு பேப்பர் கொடுத்தாங்க. ஒரு பேப்பர் கொடுத்தாங்க. அதில் நான் அதில் கதை எழுதியிருக்கு. அதை நான் படிக்க போகிறேன். ஆற்றின் பக்கம். அம்மா, அண்ணன், முகிலன் மூவரும் க க ஆற்றோரத்துக்கு சென்றார். அங்கே நீர் நிறைய பேர் இருந்தார். அம்மா துணி துவைத்தார். தொப் தொப் தொப்பு அண்ணன் ஆற்றில் குளித்தான். முகிலன் அண்ணன் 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 எங்கே? அடடா, அண்ணன் எங்கே அழுதான். அண்ணன் நீரிலிருந்து எழுந்தான். முகிலன் வா, அது வரைக்கும் போயிட்டு வரலாம். அம்மா முகிலன் தோளில் ஏற்றி விட்டார். சலுக் சலுக் மூவரும் வள தண்ணியில் அடித்து விளையாடினார்கள். இந்த அனுபவம் முகிலனுக்கு முகிலனுக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது. நன்றி.